கிளப்புங்கள்.
செம்ம ஃபிகர் ஆகுது.
பாரியா, அங்க பாரியா, அங்க பாருடா, அங்க பாருடா.
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
ரகு, நான் அவளை லவ் பண்ண போறேன்.
எஸ், எத்தனை நாளைக்கு?
இது
இதான் அரேபியன் குதிரை தான் இருக்கிறதுலயே வந்து ரொம்ப ஹைட்.
கைய புடிச்சு கண்ணும் பேச்சு கதைகள் பேச
உள்ளம் கொடுப்பது
யாருன்னு எனக்கு தெரியாது, உங்க பேர் கூட எனக்கு தெரியாது. நீங்க ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க. உங்க குழந்தைக்கு ஒரு அப்பாவா, உங்களுக்கு ஒரு அத்தானா நான்
குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோட்சம் பெறும் நான் கடிச்சு.
பாத்துறீங்களா?
ஒண்ணு நல்லா இருக்கு.
இந்த புள்ளைய பார்த்தோன்னா வலிஞ்சுது, மேல வலிஞ்சதை நான் தொடச்சிட்டேன்.
என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
புல்லு தெரியுதான்னு பாக்குறேன்.
நெஞ்சாம்பழம் கரைஞ்சிருக்கு, நிறம் நல்லா அமைஞ்சிருக்கு.
மச்சான், சிஸ்டர் அப்படி பாக்காதடா.
டேய், இந்த பக்கத்து வீட்டுக்காரி இருக்கால்ல, காலையில இருந்து வந்து வந்து உன்னை பத்தி கேட்டுக்கிட்டே இருக்கா. என்ன வந்து கேளு.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
இந்த அபார்ட்மெண்ட்ல தொண்ணூறு வீடு இருக்கு. நான் யாருக்கிட்டயுமே நம்பர் கொடுத்தது இல்ல. ஏன் நம்பர் இருக்கு உங்களுக்கு?
இதுதான் தவறான விஷயம்.
காலையில இருபது வாட்டி வந்துட்டு போயிட்டீங்களாமே. எனக்கே ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு. அதை முடிக்கிறதுக்கே பதினோரு மணி ஆயிடும்.
ஒரு வேலை இருக்குமோ இருக்குமோ ஒரு வேலை இருக்குமோ.
போங்க, வேலை இருந்தா பாருங்க. புரிஞ்சுதா?
எப்படி?
சூப்பர்.
எல்லாத்தையும் பார்த்து ஒரு மாதிரி மூணாவது.
இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே.
முளையிலேயே கிள்ளி எரியணும்.
பாக்குறதுல அழகா இருக்கே.
ஆமாங்க, பாக்கிறதுல அழகா இருக்கு. நான் ட்ரெஸ் தான் சொன்னேன்.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு.
காமலீலா வினோதம், காதல் கவிதா விலாசம், படித்து படி.
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
எடுக்க எடுக்க.
இதுக்கு எப்படி எப்படி இருக்கணுமோ அது அது அப்படி அப்படியே கணக்கச்சி.
ஏ கையடி தான், கையடி கையடி.
சும்மா சொல்லக்கூடாது, பாக்குறது கொஞ்சம் அம்சம்.
ஏய் மச்சான், என்னடா பொண்ணு அவ? அவள மாதிரி நான் பார்த்ததே இல்லடா.
பிரம்மனோட ஸ்பெஷல் ப்ராடக்ட் அவ. அந்த பொண்ணை பாக்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாதுடா, ரெண்டு கண்ணு பத்தாதுடா.
ஹலோ, மூர்த்தி இருக்கார, கொஞ்சம் கூப்பிடுங்க.
சார் அவருக்கு உடம்பு சரியில்லை, சிவியர்லி இன்ஜூர்ட் சார் அவரு. யாருக்குமா கதை விடுற? நேத்து ஈசிஆர் பப்ல என் செக்ரட்டரி கூட ஒரே ஆட்டம் போட்டுருக்கான் அவன். அவனை கூப்பிடுவா அவனை.
நான் குமார் அவசரப்பட்டிய.
சார் நேத்து அவரும் ஸ்வேதாவும் பார்ட்டி பண்ணதை நீங்க பாத்தீங்களா?
நல்லா பார்த்ததால தான் சொல்றேம்மா, கூப்பிடுமா அவனை.
சார் அதை நானும் பார்த்தேன் சார்.
சோலி முடிச்சு.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவுக்கு என்ன காசு என்ன தேவையாமா?
இன்சூரன்ஸ் இருக்கு சார், கிளைம் ஆகலைன்னா கால் பண்றேன். Thank you sir.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது.
புள்ளி வைக்காமலே புது கோலமிடும் வந்த ஹீரோக்களின் கில்லி.
இது என்ன ஆட்டம் மச்சா?
அழகுனா அழகு, அப்படி ஒரு அழகு.
ஏதோ சொல்லாமலே என்ன செய்வோம் என அந்த லீலைகளின் கொள்ளினா.
செம்ம ஆட்டக்காரர் இல்லவா?
ஃபோர்த் டைம் புர்ர பிச்சைக்கு பார்த்தது ப்ரோ ப்ரோ.
பாடுறா பாடுறா டேய், என் ஃபீலிங்ஸ் உனக்கு புரியுதா?
யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க.
ஏ ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது.
என்ன வேணா பண்ணலாம் டியூட், வர்த்து ரெடி தெறிக்க விடலாமா?
இதை விட வேற என்ன ஒண்ணு எனக்கு, அதுக்காக தான் காத்து நிக்கிறேன்.
சந்தோஷத்தை கொடுக்க முடியுமா?
முடியும், உள்ள வாங்க.
நடைய பார்த்தாலே தெரியல நிறைய ஐஸ்கிரீம் சாப்பிட்டிருப்பாங்கன்னு.
தேக்கு மாதிரி உன் உடம்பு, மூங்கி கொம்பு மாதிரி உன் காலும் கையும், மாம்பலக மாதிரி உன் நிறம். நானும் எத்தனையோ கட்டைய பார்த்திருக்கேன், உன்ன மாதிரி செம கட்டைய நான் பார்த்ததே இல்லை.
குணா, ஃப்ரெண்ட்ஸோட வெளில போயிட்டு வந்துடுறேன், பாய்.
இரு இரு ராஜு இரு.
சும்மா சும்மா நொய்யி நொய்யின்ட்டு.
இந்த அஞ்சு பலூனை அஞ்சு செகண்ட்ல ஊதிட்டு எங்க வேணாலும் போயிட்டு வா.
ஒருத்தன் கிடைச்சிட்டான்னா என்ன வேணாலும் பேசுவீங்க, அதுக்கு நான் தான் கிடைச்சேன். அஞ்சு செகண்ட்ல எப்படி ஊத முடியும்?
ஊத முடியும், ஊது.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
Start. One two three four five out.
சோத்து மூடிட்டு கொஞ்ச நேரம் உட்காருங்க ப்ரோ, நான் ஆயிரத்தி டென்ஷன்ல இருக்கேன் ப்ரோ.
முதல்ல நீ பண்ணி காட்டு, இதை எப்படி ஊத முடியும். One two.
போய் டிவி பாரு, சரியா?
வந்திருப்பாங்க.
ஐயோ
அட அட அட, என்ன அழகு! ஐயோ.
இத்தனை நாளும் யாருக்குமே திறக்காத இந்த இதய கதவு உங்களை பார்த்துட்டு பட்டார்னு திறந்துருச்சுங்க.